Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கருத்து கணிப்பு நிறைய நடத்திக்கிட்டே இருக்கேங்க. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. கருணாநிதிக்கு இதெல்லாம் திறந்து வச்சுட்டு இருக்கிறாங்க, அதுதானே ட்ரெண்டிங் ஆகுன்னு பார்த்தா அது ட்ரெண்ட் ஆகலை. ஆனால் எது ட்ரெண்ட் ஆச்சுன்னா புறக்கணிப்போம் புதிய தலைமுறையை அப்படின்னு. என்னடா இது, புதிய தலைமுறை தான் எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் மோடிக்கு எதிராகவே செய்து வாசித்துட்டு கிடப்பாங்களே, அங்கே இருக்கக்கூடியது எல்லாமே ஆன்டி நேஷனலாக கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க, எல்லாம் பிரிவினைவாத சக்திகளாக உட்கார. இதுக்கு முன்னாடி கார்த்திகை செல்வனா இப்போ கார்த்திகேயனா, இவங்க தான் மாற்றி மாற்றி இவ எல்லாமே அடிப்படையில் அதை அதில் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு செல்லை எடுத்து அந்த செல்லை ஒரு ஆயிரமாக உடச்சி அதில் பார்த்தா கூட அங்கேயும் வந்து ஆன்டி மோடி தான் அதில் ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்கு விலைக்கு வச்சா வந்து முதலாளி அவங்களுடைய விஷயம் வச்சுடுங்க. இப்படி தானே எல்லாம் வாசிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குற தொலைக்காட்சியில் ஒன்று, அதுவும் ஒரு முக்கியமான தொலைக்காட்சியாச்சு. இதை எதுக்கு புறக்கணிப்போம்னு போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படியா சுற்றிட்டு உள்ளே போய் ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லை, ஒரு கருத்து கணிப்பு போட்டு விட்டாங்க. இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு கருத்து கணிப்பெல்லாம் வந்திருக்கும். இப்போ டைம்ஸ் now அவங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அதே மாதிரி வந்து இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அதே இப்போ இப்போ நம்ம அந்த தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடிய அந்த பிரசாந்த் கிஷோர் அவரு கூட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இதே மாதிரி இப்போ புதிய தலைமுறையும் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடந்து அது பல நாட்களாக அதனுடைய ரிசல்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. ஆல் இந்தியா லெவலில் ஒவ்வொரு பல்வேறு அம்சங்களை அனலைஸ் பண்ணி எல்லாம் சொல்லிகிட்டே வந்தாங்க. அதில் நேற்றைக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழகத்தினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க. புதிய தலைமுறை தொலைக்காட்சியும் தி பெடரல் அமைப்பும் இணைந்து இந்த கருத்து கணிப்பை வந்து நடத்தியிருந்தாங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி தான் நடத்துவாங்க, வேற ஒரு ஏஜென்சி கூட சேர்ந்து தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. இந்த கருத்து கணிப்புல வந்து இது நவம்பர் மாசத்துல இருந்து தொடர்ந்து எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு சொல்றாங்க. சரி, ஏதோ இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த மாசத்துல உள்ள இதெல்லாம் உள்ள டேட்டாலாம் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி மாசங்கள்லாம் அவங்க எடுத்திருக்கலாம். அவங்க சொன்னதை ஒரிஜினலா அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு வந்து இன்றைய நிலவரப்படி அவங்க போட்ட கருத்து கணிப்புப்படி பார்க்கும்போது முப்பது திமுக கூட்டணிக்கு, திமுக தனியாக இல்லை, அவங்க கூட்டணியா இருக்கனால அவங்கள கூட்டணியா எடுத்துக்கிட்டாங்க. முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் ஆதரவு இருக்கு திமுக கூட்டணிக்கு. முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீத ஆதரவு தமிழர்கள் மட்டில் மத்தியில இருக்கு அப்படிங்கிறத இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, பாஜக எவ்வளவுன்னு பார்க்கும்போது ரெண்டாவது இடம் பாஜகவுக்கு. அது எவ்வளவுன்னு பார்க்கும்போது பாஜக கூட்டணின்னு அமையலை, அதனால பாஜக தனியா பாஜகவுக்கு மட்டும் எவ்வளவு இருக்குங்கிற மாதிரி போடும்போது பதினெட்டு புள்ளி நாலு எட்டுங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ பா பாஜக தனியாக தானே இப்போ இருக்கு, இன்னும் கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணலை. அப்படின்னா தனியாகவே பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் பதினெட்டு புள்ளி நாலு எட்டு சதவீதம்ங்கிறது நிறைய பேருக்கு கடுப்பாய் கீழே தீய வச்ச மாதிரி ஆகிப்போச்சு.
எரிய ஆரம்பிச்சுட்டு அப்படியே காது மூக்கு தொண்டை எல்லா இடமும் புகையா வந்துட்டு. இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி கருத்து கணிப்பு தான் சொன்னாங்க. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, டைம்ஸ் now அவங்க வந்து இருபது புள்ளி நாலு சதவீதம் வந்து ஆதரவு பாஜக இருக்கு இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய கருத்து கணிப்பை சொல்லிட்டாங்க. இந்தியா டுடே கருத்து கணிப்பு அதுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. அவங்களுடைய கருத்து கணிப்புல வந்து பதினஞ்சு புள்ளி மூணு சதவீத ஆதரவு வந்து பாஜகவுக்கு இருக்கு. இது எல்லாமே தனியா பாஜகவுக்கு மட்டும்தான், ஏன்னா கூட்டணி இல்லை இப்போ. இதை சொல்லிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன சொன்னார்னா, அது இரண்டு இலக்கம், அது பதினஞ்சுக்கு மேல அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்து கணிப்பை அவரு சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில தான் புதிய தலைமுறை வந்து பதினெட்டு புள்ளி நாலு எட்டு சதவீத ஆதரவு வந்து பாஜகவுக்கு தனியாகவே இருக்குன்னு சொன்னது இங்க ஒருத்தருக்கும் அது தூக்கத்தை கெடுத்து விட்டு, பெரும்பாலானவங்களுக்கு தூக்கத்தை கெடுத்து விட்டு தமிழ்நாட்டுல அப்படியே அலறாங்க, கதறாங்க. அது எப்படிங்க, அது இருக்கவே இருக்காதுங்க, அது வந்து ஊபியில போய் எடுத்திருப்பீங்க, ஊபியில எடுத்தா ஊபியில எடுத்தா தான் வாசிச்சுட்டு இருந்தாங்கல்ல, ஊபியில எடுத்தா அப்படியே வரும், அது ஐம்பதுக்கு மேல காணிக்கும், அப்படிதானே? ஊபியில அப்படித்தானே வந்துட்டு இருக்கு. அது எப்படி போன தடவை கீழே இருந்தது, இந்த தடவை திடீர்னு பதினெட்டுக்கு மேல எப்படி வரும் அப்படின்னு சொல்லி குமுறிக்கிட்டு இருந்தாங்க, கதறிக்கிட்டு இருந்தாங்க. இதுல நம்ம ரெண்டு விஷயத்த முக்கியமா எடுத்துக்கணும். பாஜக வளர்ச்சிங்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இதுக்கு மேலதான் இருக்குங்கிறத என்னுடைய கருத்து. இருந்தாலும் நீங்க அதை அவங்க கொடுத்திருக்க பாயிண்டை வச்சு அதை அடிப்படையில பேசலாம். அப்பவும் கூட பதினெட்டு புள்ளி நாலு எட்டுன்னு வந்து போச்சு. சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த லெவல்ல இருக்காரு, இ Dmk எங்க எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி ரெண்டு ஆறு. இது அதிகம்னு நான் சொல்லுவேன். இது அவங்க கொடுத்த புள்ளி உரத்தை நம்ம எடுத்துக்குவோம், கருத்து கணிப்புல கொடுத்த புள்ளி உரத்தை எடுத்துக்குவோம். நாம் தமிழருக்கு ஏழு புள்ளி ரெண்டு ஆறு, அது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த அதே நிலையில அவங்க இருக்க மாதிரி அந்த ஆதரவை பிரதிபலிச்சிருக்கிற மாதிரி அதை நம்ம எடுத்துக்கலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து பாஜக ரெண்டாவது இடத்துல வந்துட்டு தனியாகவே வந்துட்டு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி பெற்று, வெற்றி அவங்க தானே மொத்தமாக அவங்க தானே, தேனியை தவிர வேற எல்லாம் அவங்க வெற்றி பெற்றாங்க, அவங்க அணிதான். அந்த அணிக்கு ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் மிகப்பெரிய அதிகப்படியான ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சிது. மோடிக்கு எதிரான ஒரு பெரிய கட்டமைச்சாங்க, ஆன்டி மோடி எல்லாமே பிரச்சாரம் பண்ணி எல்லாம் கொண்டு போனாங்க, மக்களை நம்ப வச்சாங்க, அழகா முடிச்சுட்டாங்க. முடிச்சு அந்த ஓட்டை வாங்கியிருந்தாங்க. இப்போ நம்ம இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு, அதாவது அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு இப்போ இருக்கக்கூடிய முடிவு சூழ்நிலையில வந்து என்ன கருத்து சொல்லுது அப்படின்னா, அந்த ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் வந்து டொங்கின்னு கீழே இறங்கி முப்பத்தி எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதமாக சுருங்கி விட்டது. பதினாலு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் ஓட்டு வந்து சரிஞ்சிருக்கு, ஆதரவு சரிஞ்சிருக்கு. பதினாலு புள்ளி ஒன்பது ஒன்பதுங்கிறது பதினஞ்சுன்னு எடுத்துடுங்க. பதினஞ்சு சதவீதம் சதவீத மக்களுடைய ஆதரவை திமுக இழந்திருக்கு இன்றைய சூழ்நிலையில. பாஜக தனியாக நின்று வாங்கின இந்த இதையும் நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல வந்து திமுக கூட்டணிக்கே, ஒட்டுமொத்த கூட்டணிக்கே பதினஞ்சு சதவீத ஆதரவு டவுன் ஆயிருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இன்னும் எலெக்ஷன் வரல, எலெக்ஷனுக்கு என்ன சில மாதங்கள் இருக்கு. பாஜக வந்து அணியெல்லாம் அமைச்சு வரும்போது அணியெல்லாம் இன்னும் ஃபைனல் ஆகலை. இப்போ ஜி கே வாசன் ஐயா மட்டும் தானே உள்ள வந்திருக்காரு, மிச்சம் மீதி என்ன வரல. இவங்க எல்லாம் வந்து எல்லாமே ஃபைனல் ஆகி கடைசியில் வந்து தேர்தலை சந்திக்கும் போது களம் இன்னமும் மாறிடும். மாறும்போது கண்டிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்னைக்கு ஆதரவுன்னு சொல்றாங்களா பதினேழு புள்ளி ரெண்டு ஆறு, ஏற்கனவே மற்றதுலாம் பன்னெண்டு இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இவங்க பதினேழு சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல. பதினேழுலையும் நீங்க எடுத்துக்கிட்டா கூட அதுல இருந்து நிறைய பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்துருவாங்க. அதே சமயத்துல திமுகவில இருந்து இன்னும் நிறைய திமுகவுக்கு இருக்கக்கூடிய இப்போ ஆதரவு இருக்கதாக சொல்லப்படுற முப்பத்தி எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதமும் கூட கீழே டவுன் ஆயிரும். அது முப்பது கீழேயோ இல்லை இரு இருபதுக்கு மேலேயோ இல்லைன்னா அதுக்கு அது அதுக்கு கீழே போகாது. அந்த லெவலில் தான் அது வந்து நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. அப்போ இதனுடைய கெயின் எல்லாம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவுக்கு போகுது. இப்போ கெய்னராக இருக்க ஒரே பிளேயர் வந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலை மட்டும்தான். வேற எல்லாம் லூசர் லாசர் தான், எல்லாம் இழந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பாஜக அணி மட்டும்தான் வந்து இங்கே கெய்னராக இருக்கு, அவ ஆதாயத்தை அடைஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி கூட்டி கழிச்சு போட்டாலும் சரி தான், எடப்பாடி கூட வந்தாலும் சரி, அவர் வெளியே போனாலும் சரி, அது எப்படி போனாலும் சரி. இந்த இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். இந்த கருத்து கணிப்பில் முக்கியமான ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். தென் chennai, நான் இப்போ ஒரு கருத்தை நான் சொல்லியிருப்பேன், தென் chennai யில் பாஜக வெற்றி பெறும் வெற்றி பெறுங்கிறத அழுத்தமாக சொல்லிகிட்டே வருவேன். அதில் இந்த கருத்து கணிப்பிலையும் மண்டல வாரியாக பிரிக்கும் போது chennai யில் மூன்று தொகுதிகள் பாராளுமன்ற தொகுதி இருக்கு, வட chennai, மத்திய chennai, தென் chennai. அதுல தென் chennai வந்து பாஜக வெற்றி பெறும். திமுகவுடைய கோட்டை ஓட்டை போட்டாரா அண்ணாமலை? போட்டாரு. இப்போ வந்து மற்ற ரெண்டும் வந்து திமுக அணிக்கு வந்து சாதகமா இருக்கும். ஆனா தென் chennai வந்து தனியாக நிற்கக்கூடிய பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புல இவங்க வெளியிட்டிருக்காங்க. இதுதான் புதிய தலைமுறையை புறக்கணிப்போம். இவ்வளவு வருஷமா உங்களுக்கு ஆதரவா போட்டிருக்காங்க ஐயா செய்தியை, உங்களுக்கே கொத்தடிமை வேலை பார்த்துருக்காங்க. முதலாளியிலிருந்து தொழிலாளி வரைக்கும் விழுந்து விழுந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு உண்மையை இன்னொரு ஏஜென்சில இருந்து கொடுத்ததை அவங்க எடுத்ததை எடுத்து அவங்க இந்தியா முழுக்கவே எடுத்திருக்காங்க. எல்லா இடமும் ஏறக்குறைய சரியா இருக்குங்கிறத நம்பிக்கையை பெற்ற ஒரு அமைப்பு தான். அவங்க ஒரு பாப்புலரான தான், ஒன்றும் வந்து அன்னோன் இதெல்லாம் கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு இதை கொடுத்ததே உங்களால ஜீரணிக்க முடியல பாத்தீங்களா? இதையே ஜீரணிக்க முடியலையே. தமிழகத்துல திமுக அணி ஜீரோ வாங்கிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ ஓட்டுப்பதிவு மிஷின்ல வந்து மோடி எல்லா இடமும் ஒன்னா போட போற எலெக்ஷன்ல எப்படி இருந்துச்சு? திமுக எல்லாம் மொத்தமா வந்துச்சு. அப்பமும் மோடி உங்களுக்கு வேண்டி போட்டு விட்டாரோ அப்படி இப்படி சொல்லுவாங்க. அதுக்கு இப்பவுமே ஆயத்தமா. இதுக்கு தான் வந்து திருமாவளவன் எப்பெல்லாம் திமுகவுக்கு தோல்வி நெருங்குதோ அப்பெல்லாம் திமு திருமாவளவன் வந்து ஆ ஓட்டுப்பதிவு எந்திரத்துல வந்து கோளாறு நடக்கணும். எப்படிங்க ஆட்சியை பிடிச்சிங்க தமிழ்நாட்டுல? நீங்க எப்படி வெற்றி பெற்றீங்க? சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் எப்படி வெற்றி பெற்றாரு? அதான் மிஷின்ல இருந்து போட்டு உங்களை தோக்க வச்சிருக்கலாமே. திருமாவளவன் அதான் hindu விரோதியாச்சே, உங்களை தேச துரோகியாச்சே, உங்களை எதுக்கு வெற்றி பெற வைக்க வைக்காரு மோடி? அவர் நேர்மையா தான் இருக்காரு. உங்களுக்கு அந்த எப்பெல்லாம் தோல்வின்னு நெருங்குதோ இப்பவுமே தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு, கண்டிப்பா ஒரு பெரிய மரண அடி இந்த எலெக்ஷன்ல கிடைக்க போகுது திமுக அணிக்கு, திமுகவை நம்பி திமுக கூட இருக்கவங்களுக்கு சேர்த்தே கிடைக்க போகுதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதே சமயத்துல பாஜக வளர்ந்துட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகுது, அதான் வேவ்லேருந்து கிரவுண்ட் லெவலில் இருக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு நீங்க பல்லடத்தை நோக்கி போகக்கூடிய மக்களை பத்தி நீங்க பார்த்தாலே போதும், அவங்க குடும்ப பெண்கள், வயதானவங்க எல்லாருமே அங்க படம் எடுத்து போயிட்டு இருக்காங்க. அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்வத்தை அது ஏற்படுத்திட்டு இருக்கு, ஒரு அலையை ஏற்படுத்திட்டு இருக்கு தமிழகம் முழுக்க. ஆனா அதனாலதான் இவங்க வந்து கதறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல கூடுதலா ஒரு சின்ன தகவல் நான் சொல்லணும். மத்திய அமைச்சர் பிரக திரு பிரகலாத் ஜோஷி அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. என்ன அப்படின்னா, nirmalasitharaman அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் வந்து ரெண்டு மத்திய அமைச்சர்களும் வந்து இந்த வருஷம் வந்து இந்த தேர்தலில் வந்து நேரடியாக களத்துல போட்டியிட போறாங்க, மக்களை சேர்ந்து இந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிட போறாங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுல அடுத்த பாயிண்ட் அவர் என்ன உறுதிப்படுத்தியிருக்காருன்னா, அவங்க தென்னகத்திலிருந்து தென் மாநிலங்கள்ல இருந்து தான் அவங்க போட்டியிடுவாங்க. தென் மாநிலங்கள்ல ஒரு தொகுதியில ரெண்டு தொகுதியில ரெண்டு பேரை தலா ஒரு தொகுதியில போட்டியிட போறாங்கிற தகவலை வந்து பிரகலாத் ஜோஷி அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்கார். நேற்றுக்கு அந்த செய்தியை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இது சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. ச தென்னிந்தியா தென்னிந்தியாவில இருந்து அவர் நிற்க போறதா சொல்லியிருந்தாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, nirmalasitharaman அவர்கள் தென் சென்னையில நிற்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். தென் chennai வந்து மிகப்பெரிய விசாரிக்கும் போது ஏறக்குறைய அதான் சொல்றாங்க, தென் சென்னையில அந்த அம்மா நிற்பாங்க நின்னா. ஏன்னா அதான் இந்த கருத்து கணிப்புல கூட தென் சென்னையை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, வெற்றி வெற்றி கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்கு தென் சென்னைன்னு. இது வந்து எல்லா மட்டத்து பாஜக லிஸ்ட்லையும் அதுதான் இருக்கு. தென் chennai இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு, தென்காசி இருக்கு, நீலகிரி இருக்கு, அது விருதுநகர் இருக்கு, திருப்பூர் இருக்கு, ஈரோடு இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு. இந்த மாதிரி லிஸ்ட்ல வந்து தென் chennai வந்து முக்கியமான ஒரு இதுல, அதுவும் ராமநாதபுரம் இருக்கு, தென் chennai இருக்கு, அதில் மதுரை இருக்கு. அப்போ இந்த ப அடிப்படையில் பார்க்கும்போது இவங்களுடைய கருத்து கணிப்பு அடிப்படையில் பார்க்கும்போது தென் chennai வந்து ரொம்ப பிரகாசமான வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு தொகுதிங்கிறது உறுதி செய்யப்படுகிறது. அந்த அம்மாவும் வந்து அவங்க தென் chennai வந்து அவங்க பிராமின் ஓட்டு நிறைய இருக்குது அந்த தொகுதியில், வட இந்திய சமுதாயம், அதாவது ஆந்திரா, கர்நாடகா இந்த மக்கள் நிறைய இருக்காங்க, படித்த மக்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு சிட்டி பேஸ்டுங்கிறதுனால சிட்டிங்கிறதுனால அது படித்த மக்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றும் விளம்பரம் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க உலக அளவில் பிரபலமான ஒரு நபர், அதனால அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று அவங்க வந்து திமுகவுக்கு சரியான ஒரு சவுக்கடி கொடுக்கக்கூடிய அந்த அம்மா ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்காங்க. இப்படி மக்கள் பிர மக்கள் பிரபலமும் சரி, பிரபல மக்கள் மத்தியில் உள்ள பிரபலமும் சரி, அதே சமயத்தில் வந்து ஒரு துணிச்சலான பெண்மணி. அவங்க எந்த கெட்ட பேரும் இல்லாத அளவுக்கு இது வரைக்கும் மத்திய நிதியமைச்சர் இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வந்து இராணுவ அமைச்சர், முதல் பெண் இராணுவ அமைச்சரே அந்த அம்மா தான். முழு நேரம் மத்திய நிதியமைச்சரும் அவங்க தான் வந்திருக்காங்க. இப்படி பல முதல் இடங்களை பிடித்தவங்க, திறமையான ஒருத்தங்க. அதனால தென் சென்னையில் அவங்க நிற்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மாதிரி ஒரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து மதுரையில நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மதுரையோ அல்லது ராமநாதபுரமோ நிற்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ராமநாதபுரத்துல வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் நிற்பாங்கன்னு தான் எனக்கு இன்னமும் இன்னமும் என்னுடைய மனசுல தான் படுது. ஏன்னா ஒரு ஆன்மீக தலம் ராமேஸ்வரம், அந்த இதை வந்து ஒரு சர்வதேச அளவில் அதை உயர்த்தணும்னு நினைக்கிறாரு. அப்போ காசியை எப்படி கட்டமைச்சு மிக எழு தட்டி எழுப்புனாரோ, அதை கட்டி எழுப்புனாரோ, அதே மாதிரி ராமேஸ்வரத்தையும் கட்டி எழுப்பணும்னு அவர் கனவு கண்டார். அது நமக்கு புரியுது. அந்த அடிப்படையில் அவர் ராமேஸ்வரத்தில் நிற்பாருன்னு நான் நம்புறேன். அப்படி நிற்கும்போது மொத்த தமிழகத்தினுடைய தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிறது தான் நிலவரம். சரி, பொறுத்திருந்து நம்ம வந்து பார்ப்போம். எது எல்லாம் எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.